ஜோதிட சான்றோர்கள் அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னாக்கா, நித்தமும் ஜோதிடம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம வந்து ஜோதிடர்கள் தான். அப்போது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் வந்து ஜோதிடத்தை புகுத்தி பார்த்து இருக்கணும். இது வந்து நமக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். அது நேரடி ஜோதிடமாக இருந்தாலும் சரி, நம்ம ஆன்லைனில் பார்த்தாலும் சரி, நாம் சில விஷயங்கள் வந்து ஜோதிட கண்ணோட்டத்தோடு பார்த்தோம்னாக்கா அது நமக்கு வந்து நல்ல ஒரு வாக்குப்பளிதம் உள்ள ஜோதிடர் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஜோதிடம் உண்மை, அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வந்து பொதுமக்களுக்கு வர வைக்கும். இது எப்படி நம்ம பார்த்தோம்னாக்கா, ஒரு முறை குரு பகவானும் புத பகவானும் பூலோகத்துக்கு வராங்க. அப்படி வந்துட்டு ஒரு அந்தணர் வேடம் ரெண்டு பேருக்கிட்டு ஒரு வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்காக போய் வந்து கேட்குறாங்க. அப்படி அவங்க போய் கேட்கும்போது அந்த வீட்டில இருந்து பெண்மணி வர்றாங்க. ஆச்சாரியெல்லாம் பார்த்த உடனே ரொம்ப நமஸ்காரம் பண்ணிட்டு, எனது வீட்டுக்காரர் வந்து வெளியில போயிருக்கிறாரு, நீங்க போய் ஸ்நானம் பண்ணிட்டு உங்க இதெல்லாம் நித்திய கடமையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நான் அதுக்குள்ள வந்து உங்களுக்கு அமுது படைக்கிறதுக்கு எல்லா விதமான விஷயத்தையும் நான் தயார் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ குரு பகவானும் புத பகவானும் பக்கத்துல இருக்கிற குளத்துக்கு போறாங்க. அவங்க அங்கே போயிட்டு அந்த ஸ்நானம் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்கரையில வந்துட்டு அந்த பெண்மணி வந்து, இப்போ அந்த காலத்துல வந்து குளத்துல இருந்தா தண்ணி எடுத்துட்டு போவாங்க இல்லையா, சமையலுக்கோ மற்ற விஷயங்களுக்கு. அப்போ வந்து அந்த பெண்மணி வந்து குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த படிக்கட்டு மேலே ஏறி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி போகும்போது ஒரு படிக்கட்டு உயரமா இருக்குது, அவங்க காலை வந்து தடுத்துருது. இடறதுனால என்ன ஆகுறாங்க, அவங்க தடுமாறி அந்த குடத்தை வந்து கீழே போட்டுறாங்க. அந்த குடம் உருண்டு அப்படியே கீழே வந்து அந்த தண்ணி வந்து மறுபடியும் வந்து குளத்துக்குள்ளேயே சேர்ந்துருது. இதை பார்த்த புத பகவான் சொல்றாரு, போய் குரு பகவான், இன்னைக்கு வந்து நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்கிறது கஷ்டம், நமக்கு வந்து சாப்பாடு இன்னைக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு குரு பகவான் சொல்றாரு, புதனே கொஞ்சம் நம்ம ரொம்ப அவசரப்படாதீங்க, நமக்கு இன்னைக்கு போஜனம் உண்டு, அந்த வீட்டில தான் நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இவர் புதன் வந்து ஏதோ கணக்கு போடுறாரு, யோசிக்கிறாரு. உடனே குரு பகவான் சொல்றாரு, ரொம்ப மூளை போட்டு குழப்பிக்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்றாரு. இவங்க அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே அந்த வீட்டு அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கும்பத்தை வச்சுட்டு இவங்களை வந்து வரவேற்கிறார். நீங்க இது மாதிரி எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு அமுது படைக்கிறதுக்கு எல்லாம் தயாராக வச்சிருக்கோம்னு சொல்லி கும்ப மரியாதையோட கூப்பிடுறாரு. அது கூப்பிட்ட உடனே புதனுக்கு வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு. என்னடா அது வந்திருக்கிறானே, இவன் வரமாட்டான்ல நம்ம நினைச்சோம், வந்துட்டானே அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அப்பவும் புதன் குரு என்ன சொல்றாரு, வாங்க போய் சாப்பிட்டு வந்து அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு சாப்பிட்டுட்டு வராங்க. அப்ப சாப்பிட்டு முடிச்ச உடனே புதனுக்கு வந்துட்டு கேட்காம இருக்க முடியல. ஏன்னா நம்ம பார்த்தோன்னே இது எப்படி ஆயிடுச்சு, இவன் எப்படி வந்தான் அப்படின்னு அவருக்கு சந்தேகம். புதன் கேட்கிறார், எப்பா நீ எப்படி நீ வந்த, நீ வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமே, எப்படி வந்த அப்படின்னு புதன் கேட்கிறார். அப்ப அவன் அந்த இது சொல்றான், ஆமாங்க சாமி, நான் வரும்போது அப்பெல்லாம் மாட்டு வண்டி தானே, ஒரு பெரிய கல் மேலே ஏறி வண்டி குடசாஞ்சிருது, அவன் கீழே விழுறான், கொஞ்சம் தள்ளி அந்த கல் இருக்கு, அந்த கல் மேல பட்டிருந்தா இவன் இறந்துருப்பான். அந்த கல் படுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து விழுந்திருக்கிறான், அடிப்படலை, பழிச்சுட்டேன் வந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். அப்பதான் கேட்கிறாரு புதன் வந்து குரு கிட்ட கேட்கிறாரு, எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்ப குரு பகவான் சொல்றாரு, நீ பார்த்த நான் கணிச்சேன், அதான் வித்தியாசம். நீ என்ன பண்ண, அந்த குடத்துல தண்ணி எடுத்துட்டு போனா விழுந்தது, ஊத்திருச்சு, அதனால கணவன் மனைவி அவன் போனவன் வரமாட்டான் அப்படின்னு நீ வந்து நினைச்ச. நான் அதையே ரிவர்ஸ்ல யோசிச்சு பார்த்தேன். அந்த விழுந்த தளம் வந்து திருப்பி அந்த குளத்துக்குள்ளேயே தான் வந்து விழுந்துச்சு. அப்போ சேர்ந்துட்டாங்க. அப்போ இவங்க வந்து சேர்ந்துருவாங்க, அவன் வந்துடுவான், அவனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு அவர் வந்து சொல்ல வர்றார். இப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து பார்க்கறத மட்டும் வைக்கக்கூடாது, கணிக்கணும், உள்ள பார்க்கணும், என்ன மாதிரி இது மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு செயல்களையும் பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் வந்து இப்படியே தான் ஒவ்வொரு விஷயங்களாகவும் பார்த்து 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 தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு போன வாரம் ஒருத்தர் ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்க்கும்போது ஒருத்தர் வந்து கணவன் மனைவி வராங்க, அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. நாம சொல்றதுக்கெல்லாம் அவர் வந்து எல்லாத்துக்கும் தலையாட்டுறாரு, ஹாப்பியா இருக்காரு, சந்தோஷமா இருக்கிறாரு, எதுக்குமே இது பண்ணல, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அப்ப நம்ம அவர்கிட்ட கேட்டோம், உங்களுக்கு வந்து தனுசு லக்கணம் இல்ல தனுசு ராசி இதுல ஏதாவது ஒண்ணு இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டோம். ஏன் தனுசு ராசி தான் சார், எப்படி சார் சொன்னீங்க அப்படின்னு. இல்ல நீங்க நடந்துக்கிற விதம் இதெல்லாம் பார்த்தாலே கரெக்டா சொல்லுது அந்த வந்து அங்கீகரிக்கிற தன்மை அது புரிஞ்சிச்சுன்னா செய்யக்கூடிய ஒரு வேலை அது இந்த மாதிரி லக்னமாக இல்லை ராசியாக தான் இருந்தால் தான் அது மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி அதை எடுத்துக்கிட்டீங்க, அதனால தான் இது வந்து உங்களுக்கு வந்து இதாச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். இது போலவே பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம் வந்து இப்போ நம்மள மாதிரி உட்கார்ந்த இடத்துல பார்க்குறதோ அந்த ஆன்லைனில் பார்க்குறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. வீட்டில் ஆஃபீஸ் வச்சு பார்க்குறதோ. அப்போல்லாம் ஊர் ஊராக போவாங்க இல்லைங்களா? அப்படி ரெண்டு ஜோதிடர்கள் வந்து கிராமப்புறங்களுக்கு போய்கிட்டு இருக்காங்க, ஜாதகம் பார்க்க நிறைய பார்த்துட்டு இருக்கிறாங்க. இருட்டாயிடுச்சு. அடுத்த நாள் அவங்க இந்த வீட்டில் இந்த ஊரில் தங்கிட்டு நம்ம அடுத்த நாள் போகலாம் அப்படின்னு அந்த அந்தி சாயிற நேரத்தில் அப்போ அவங்க முடிவு பண்ணும்போது அந்த நாட்டு மந்திரி அவங்க இருக்கிற இடத்த விட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போகிறான். அப்போ அந்த ரெண்டு ஜோசியருமே ரொம்ப ஜோதிட திறமை உள்ளவங்க தான். அதில் ஒரு ஜோசியர் சொல்றாரு, இந்த மந்திரி வந்து நாளைக்கு ஆட்சியில் இருக்க மாட்டான், நாளைக்கு பதவியில் இருக்க மாட்டான், இவன் பதவி வந்து நாளைக்கு பறிபடும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அவர் வந்து எப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, கொஞ்சம் பொறுத்துரு, நாளைக்கு என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி வந்து அங்கே காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி காத்துட்டு இருக்கும்போது அப்படி போகுது. அன்னைக்கு ராத்திரி என்ன ஆகுது, அரண்மனையில திருடன் வரான். திருடன் வந்து உள்ள, அதாவது அங்க வந்து 3 வைரக்கல் இருக்கு, அது திருடணும்னு ரொம்ப நாளா பிளான் போட்டு அவன் திருடுறதுக்கு வந்திருக்கிறான். இன்னொரு திருடனும் அங்க வரான். அப்ப இவன் என்ன சொல்றான், நீ திருட வந்திருக்க, நானும் திருட வந்திருக்கேன், நமக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுப்போம், நான் வந்து உள்ள போய் திருடிட்டு வரல, உனக்கு பாதி நான் சரிசமமா கொடுத்துட்றேன், ஆனா யாராவது வந்தாக்கா எனக்கு வந்து நீ வந்து சமிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான். ஒத்துக்கிட்டாங்க. இவன் போகிறான், அங்க 3 வைரக்கல் இருக்கு. அவன் வந்து ஒரு கல்லை எடுத்தான் ஃபர்ஸ்ட். அப்ப என்ன சொன்னா, ஒரு கல்லை ரெண்டா பிரிச்சா நல்லா இருக்காது, அதனால இன்னொரு கல்லை எடுத்துப்போம், அவனுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, எது செஞ்சாலும் தொழில ஒரு தர்மம் இருக்கணும், அதனால நம்ம இந்த ஒரு கல்லை வச்சுட்டு இந்த ரெண்டு கல்லை மட்டும் எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு அவன் பிளான் பண்ணி எடுத்துட்டு போறான். அதே மாதிரி வெளியில வரான், அவன்கிட்ட கொடுக்குறான், இந்த பாரு இதோட நம்ம உறவு முடிஞ்சிச்சு, நீ யாரோ நான் யாரோ, நீ உன் பங்கு எடுத்துட்டு கிளம்புற, நான் என் பங்கு எடுத்துட்டு கிளம்புறேன்னு ரெண்டு பேரும் கலைஞ்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அரசனுக்கு இந்த நிகழ்ச்சி, இந்த செய்தி போகுது, இந்த மாதிரி கஜானாவில் இருந்த வைரக்கல் வந்து திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் உடனே மந்திரியை கூப்பிட்டாரு. என்னாச்சு போய் பார்த்தேன். ஏன்னா அப்பெல்லாம் வந்து யாரும் மற்றவங்களாம் போய் பார்க்க முடியாது, மந்திரி போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு அவர் உறுதிப்படுத்தினா தான் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. இந்த மந்திரி போறாரு. அவர் என்ன பண்றாரு, அந்த ஒரு வைரக்கையிலையும் தான் எடுத்து வச்சுக்கிட்டு அவர் வந்து என்ன சொல்றாரு, கஜானால இருந்த 3 வைரக்கல்லுமே திருடு போயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இது சொன்ன உடனே மன்னர் வந்து இதை கூட்டுறாரு, அரசவை கூட்டுறாரு. இந்த ராத்திரி திருடிட்டு போனான் பாருங்க, அந்த ஒரு திருடன் மாட்டிட்டான், அவனை பிடிச்சிட்டாங்க. அவனை கூப்பிட்டு கேட்கும்போது அவன் சொல்றான், நான் திருடுனது உண்மைதான், ஆனா நான் பொய் சொல்லலை, நான் 2 வைரக்கல் தான் எடுத்தேன், ஒன்று நான் என்கிட்ட இருக்கு, இன்னொரு திருடன் வந்தான், அவன் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, இருட்டில் தான் வந்தான், நான் அவன்கிட்ட ஒரு கல்லை கொடுத்தேன், அவன் எடுத்துட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு சொன்னோடனே இவர் ராஜா என்ன பண்றாரு, அந்த அரியணையிலேருந்து எழுந்து போய் அந்த ராத்திரி பார்த்தீங்கன்னா திருடனா வந்தது இந்த ராஜா தான். அவர் போய் அந்த திருட வேஷத்தை போட்டுட்டு வந்து ஒவ்வொரு இதாக கலையும் போது இந்த ராஜா தான் ராத்திரி வந்து மாறு வேஷத்துல அந்த இதுக்கு போயிருக்காருங்கிறது தெரியுது. அப்போ போகும்போது அப்புறம் அவர் வந்து சொல்றாரு, ஒரு கல் அவன்கிட்ட இருக்கு, இன்னொரு கல் திருடனை வந்து என்கிட்ட கொடுத்துட்டான், மூணாவது கல் எங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த மந்திரியை சோதனை பண்ணும்போது அவங்ககிட்ட தான் அந்த கல் இருந்துச்சு. கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு என்ன பண்றாங்க, அந்த அமைச்சனுக்கு வந்து பதவியை எடுத்துட்டு ஜெயிலில் போட்டுறாங்க, சிறை தண்டனை கொடுத்துட்றாங்க. இந்த திருடன் இருக்கான் பாருங்க, தொழில் தான் கெட்டதா இருந்தாலும் ஆனால் உண்மையை பேசினாங்கிறதுக்காக அவனுக்கு வந்து மந்திரி பதவியை கொடுத்துட்றாங்க. இப்படி இருக்கும்போது அப்போ அந்த ஜோசியன் கேட்குறான், இதை எப்படி நீ கணிச்ச, இப்படி நடக்கும்னு எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவன் சொல்றான், இந்த மந்திரி பேர் இந்த பேர் இந்த வார்த்தையில வருது, இவன் வந்து இந்த ராசியில வர்றான், ஏன்னா அவன் ஜாதகம் என்னன்னு நமக்கு தெரியாது, ஆனா அவன் பேர் வந்து இந்த நாமாவளத்துல தான் இருக்குது, அதனால இவன் இந்த ராசிக்காரனா தான் இருப்பான்னு நான் முடிவு பண்ணேன். அவனுக்கு இப்ப கோச்சாரத்துல குரு 10ல போய்கிட்டு இருக்கிறாரு, சந்திரன் வந்து நாளைக்கு அவனுக்கு சந்திராசிரமம் அந்த மாதிரி சரியில்லாத நிலையில வராது அந்த ராசிக்கு, அதனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவனுக்கு ஏற்படும் அப்படின்னு நான் கணிச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த இதை முடிக்குது. ஆகவே நாம பார்க்கிற எல்லா விஷயத்திலையும் ஜோதிடத்தை புகுத்தி பார்க்கணும். இப்போ நேற்றுக்கு நானும் சங்கர் நாராயணன்ஜியும் வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருந்தோம். பஸ்ஸில் வரும்போது பக்கத்தில் அவன் யார் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, உட்கார்ந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமா அவன்கிட்ட கேட்டோம், அவன் எதையுமே மறுக்கல, எல்லாமே ஆமாம் கரெக்டு சரியாக தான் இருக்கு. அவன் அண்ணனை நம்ம பார்த்ததே இல்லை, அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறோம், எல்லாமே கரெக்டாக இருக்கு, பர்ஃபெக்டாக இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிட மாட்டான்றான், அதே மாதிரி அவன் சாமி கும்பிட மாட்டான்றான், கோயிலுக்கு வர மாட்டான்றான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் சொல்லும்போது அவ்வளோ விஷயங்கள் அவன் வந்து நம்மக்கிட்ட சொன்னான். ஆக நம்ம வந்து அதாவது ஜோதிடத்தில் இருக்கிறோம், ஜோதிடத்தில் இருக்கிற நாம வந்து என்னங்க சார், ஜோதிடத்தில் இருக்கிற நாம இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஜோதிடத்தோட புகுத்தி பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வாக்கு பலிதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம ரெண்டாம் இடத்ததிபதி யாரோ, அந்த ரெண்டாம் இடத்ததிபதியோட அதிதேவதை யாரோ அவங்கள வந்து நாம வந்து தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு வாக்கு பலிதம் இருக்கும். அது போலவே நம்மளுடைய சிந்தனை, இந்த சிந்தனைக்கு வந்து லக்னாதிபதி தான் மெயினாக சொல்றாங்க. அந்த லக்னத்துக்கு அந்த லக்னாதிபதிக்கு அதிதேவதையாக எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தை நீங்க வந்து அனுதினமும் வணங்கிட்டு வந்தாலும், பொதுவாக வந்து இந்த ஜோதிடத்துக்கு முருகனையும் சொல்றாங்க, கிருஷ்ணனையும் சொல்றாங்க. இதுல யார் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து அனுதினமும் நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னாக்கா இந்த ஜோதிடத்துக்கு நிறைய நம்ம சேவை செய்ய முடியும். இந்த ஜோதிடத்துக்கும் நல்ல பெயர் கிடைக்கும், ஜோதிடர்களுக்கும் நல்ல பெயர் கிடைக்கும்னா அது மிக இல்லை. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வாராவிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த மீட்டிங்கில் ஒரு நல்ல தலைப்பில் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.